Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் செய்யக்கூடிய வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. முக்கியமாக கல்யாணங்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாழைக்காய் வறுவல் தான் செய்வாங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. முக்கியமாக மிக்சர் ரைஸோட சாம்பார் சாதம், தயிர் சாதம் எதோட வேணாலும் காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக இருந்தால் ஒரு மூணு வாழைக்காய் போல் எடுத்துக்கோங்க. வாழைக்காவை வாஷ் பண்ணியே எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த வாழைக்காய் வறுவலுக்கு ஒரு சொட்டு கூட தண்ணி வேண்டாங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் ரெண்டு பகுதியை கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் நல்லா அடிப்பகுதி வரைக்கும் நல்லா சீவி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், வாழைக்காவை இந்த அளவுக்கு நல்லா சீவி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு வாழைக்காவையும் இதே போல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியிலலாம் வாஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ சீவி டைரெக்டாக நான் ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். இப்போ இதை எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் வாழைக்காவை ஒரு ஆறு பகுதியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். எந்த அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாகவும் வரும், சட்டுன்னு வெந்து வந்துடும். பாருங்கள், நான் இப்போ இதை இந்த அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ இது இதோடவே நம்ம மசாலாக்கள்லாம் சேர்க்க போகிறோம். என்னென்ன மசாலாக்கள்னு பார்க்கலாம். இப்போ இதில் முதல்ல வாழைக்காய்னாலே வாயு பிடிக்கும்னு சொல்லுவாங்க சாப்பிட்ட பிறகு. அதனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, காரமும் கம்மியாக இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, மீன் குழம்பு காரக்குழம்புலாம் செய்வோம் இல்லையா, அந்த மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்காம இதை கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. லேசாக இதை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா வாழைக்காலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு பொறுமையாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சரியாக மிக்ஸ் ஆகாத மாதிரி இருந்துச்சுன்னா வறுத்த பிறகு வெள்ளை வெள்ளையாக தெரியுங்க. அதனால் எல்லா வாழைக்காலையும் கோட்டாகிற மாதிரி பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்கக்கூடாது. இப்போ இதை எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புன்னு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை இதில் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு சேர்த்துக்கோங்க.
வாழைக்காய் சேர்த்த பிறகு முக்கியமாக ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா மசாலாக்கள் வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா. இது நல்லா வேகிற வரைக்கும் ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே தாங்க இருக்கணும். ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த எண்ணெயோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதோட ஃப்ளேவருக்காக நான் ஒரு மூணு பல் பூண்டை நல்லா நசுக்கி எடுத்து சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி நசுக்கி எடுத்து சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க, வாசனையும் நல்லாயிருக்கும். அடுத்து இதோட ஒரு நாலு கொத்து அளவுக்கு நான் கருவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்க போகிறேங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்பவே நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். பாருங்க, இப்போ இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அடிப்பிடிக்காத அளவுக்கு. இப்போ இதை மிக்ஸ் பண்ண பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு, அதாவது அடுப்பணலை நல்லா கம்மி பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். வாழைக்காலாம் நல்லா வெந்திருக்குங்க. இதை ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு மறுபடியும் ஓப்பன்லேயே வச்சு ஒரு நாலு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்குங்க. அப்போ தாங்க இது லேசாக கிறிஸ்பியாகும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விடுங்க. இடையில இடையில கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் போல் மறுபடியும் ஆயிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக ஆயிருக்குன்னு. முக்கியமாக அடிப்பிடிக்காத அளவு பார்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதெல்லாம் செய்யுங்க. அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக வாழைக்காயும் வெந்து வந்துடும். ஒரு ஒரு சொட்டு தண்ணியும் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ நான் இதை கையில் எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. வாழைக்காவை கட் பண்ணி வச்சு இந்த மாதிரி மசாலா சேர்த்துட்டாலே போதுங்க, சூப்பராக நம்ம வறுத்து எடுத்துடலாம். எல்லா மிக்சட் ரைஸ்க்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், டேஸ்டியான சுட சுட வாழைக்காய் வறுவல் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.